30 சென்ட் நிலத்தில் 9 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு கோவை காரமடையைச் சேர்ந்த திமுக பிரமுகர் மிரட்டுவதாக மூதாட்டி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். கோவை செல்வபுரம் ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்தவர் 75 வயதான மூதாட்டி விஜயகுமாரி. இவர் கடந்த 2000 ஆண்டில் காரமடை பகுதியில் 30 சென்ட் நிலத்தை அவரது மகன் தண்டபாணி பெயரில் வாங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த 23 ஆண்டு காலமாக பூர்வீக ஊரான தேனி மாவட்டத்தில் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் காரமடையில் வாங்கிய நிலத்தை சென்று பார்த்தபோது 9 சென்ட் நிலத்தை வேறொரு தரப்பினர் ஆக்கிரமிப்பு செய்திருந்தது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் விசாரித்ததில் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் TR Shanmugasundaram என்பவரது மனைவி விஜயலட்சுமி என்பவர் அந்த 9 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருந்ததாகவும், இதுகுறித்து கேட்டதற்கு சண்முகசுந்தரம் தரப்பினர் கொலை மிரட்டல் விடுவதாக கூறி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். மாவட்ட ஆட்சியர் இதுகுறித்து நடவடிக்கை எடுத்து தங்களது நிலத்தை மீட்டுத்தர வேண்டும் என்றும், அதனை வைத்துதான் கடன் பெற்றவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும், மருத்துவ செலவுகளை பார்த்துக் கொள்ள முடியும் என மூதாட்டி தெரிவித்துள்ளார்.
என் பேர் தண்டபாணிங்க. நாங்கள் செட்டி வீதியில், கோயம்புத்தூர் செட்டி வீதியில் தான் நாங்கள் வசித்து வர்றோம். கடந்த 25 வருஷம் முதனால காரமடையில் நாங்கள் இடம் வாங்கினோம். 30 சென்ட் இடம் வாங்கினோம். அந்த 30 சென்ட் இடம் வாங்கி நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். திரும்பி வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிருச்சு, அவங்களுக்கு ஜீவனாம்சம் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த தான செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டேன். நான் ஒரு 5-6 மாதம் முதல்ல கொடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த இடம் வந்து நாங்கள் வந்து அப்பப்போ அம்மா வந்து இப்போ வந்து தேனியில் தான் இருக்காங்க. அப்பப்போ வந்து இடம் வந்து என்ன எது எப்படி இருக்குன்னா பார்த்துட்டு தான் போயிட்டுருப்போம். சரி, இடத்த அளந்து நம்ம வேணால் வேலி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா 30 சென்ட் இடத்துல 21 சென்ட் தான் இருக்குது, 9 சென்ட்டாக காணோம். கேட்டோம்னா அங்கே இங்கே இது பண்ணல. அப்புறம் நாங்கள் சர்வேயர் வச்சு அளந்து பார்த்தோம். பார்த்தா 21 சென்ட்டு தான் இருக்குது. திரும்பி அந்த 21 சென்ட்டுக்காவது வேலி ஏதாவது போடலாம்னு போட்டோம்னா பக்கத்தில் 30 பேர் சேர்ந்துட்டு எங்களை வந்து மிரட்டுறாங்க, அடியாளை வச்சு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, நீங்கள்லாம் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை துரத்தி விட்றாங்க. பிறகு அங்கே மெயினாக வந்து TR Shanmuga Sundaram வந்து நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சிஎம் வந்தாலும் சரி, பிறகு நம்ம செந்தில் பாலாஜி சார் அவர் வந்தாலும் சரி, எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க. எங்கள் இடத்த வந்து மீட்டு தரணும்னு சொல்லிட்டு தான் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.